திருமங்கலம் அருகே உதவி தலைமை ஆசிரியர் மர்ம சாவு, விபத்தா கொலையா என போலீசார் விசாரணை. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே தனியார் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமங்கலம் முகமது ஷாபுரத்தினை சேர்ந்தவர் பரமேஸ்வரன். விருதுநகரில் உள்ள தனியார் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவரது மனைவி தீபா, ஒரு மகள் ஒரு மகன் உள்ளனர். நேற்று சகோதரர்களுடன் ஏற்பட்ட இடப்பிரச்சனை சம்பந்தமாக உசிலம்பட்டி காவல் நிலையத்திற்கு பரமேஸ்வரன் இருசக்கர வாகனத்தில் சென்றார். அதன் பின்பு வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் காண்டை பன்னிக்குண்டு இடையே திருமங்கலம் உசிலம்பட்டி ரோட்டின் இன்று காலையில் வாகனங்களில் சென்றவர்கள் சாலையோரத்தில் ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்து கிடப்பதாக சிந்துப்பட்டி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்திய போது உயிரிழந்து கிடந்தது பரமேஸ்வரன் என்பது தெரிய வந்தது. இவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் கீழே விழுந்து கிடந்ததும் அதனை தாண்டி சற்று தள்ளி இவர் உயிரிழந்து கிடந்ததும் தெரிய வந்தது. திண்ணையில் பரமேஸ்வரன் இறந்தது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அவரது மனைவி தீபா கதறி அழுத சம்பவம் தஞ்சையை உருக்கியது. தொடர்ந்து பரமேஸ்வரன் குடும்பத்தினர் சொத்து தகராறு, தனது கணவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசாரிடம் தெரிவித்தனர். மனைவி தீபா அளித்த புகாரின் அடிப்படையில் சிந்துப்பட்டி போலீசார் உதவி தலைமை ஆசிரியர் பரமேஸ்வரன் விபத்தில் சிக்கி உயிரிழந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணை முடிவிலேயே கொலையா விபத்தா என்பது தெரிய வரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.